இந்த சபையில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். சபையை தலைமை தாங்கி நடாத்திக் கொண்டிருக்கின்ற சபையினுடைய கௌரவ முதல்வர் அவர்களே, சபையினுடைய கௌரவத்திற்குரிய உறுப்பினர்களே, சபையினுடைய செயலாளர் மற்றும் உத்தியோகத்தர்களே, சபையினுடைய நடவடிக்கைகளை செயற்பாடுகளை வெளிக்கொணர்வதற்காக வருகை தந்திருக்கின்ற ஊடகவியலாளர்களே, ஏனைய சிறிதளவேனும் வருகை தந்திருந்தாலும் பார்வையாளர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்று உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று இந்த கல்முனை மாநகர சபையில் ஒரு சங்கடமான ஒரு சூழலில் சபையில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் தனிப்பட்ட முறையில் எனக்கும் இதற்கப்பால் நான் பிறந்திருக்கின்ற மருதமுனைக்கும் ஏற்பட்டிருக்கும் எந்த ஒரு சூழலில் இந்த சபைக்கு சமம் கொடுத்திருக்கின்றேன். உண்மையிலேயே ஜனநாயகம், நேர்மை, விசுவாசம், இஸ்லாம், மார்க்கம், சாபாக்கள், நபிமார்கள் என்றெல்லாம் பேசப்படுகின்ற இந்த சபையில் ஏன் ஒரு சில விடயங்களில் மாத்திரம் அந்த விடயங்கள் மறைந்து அல்லது புதைந்து போகின்றது என்பது எங்களுக்கு ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்கின்றது. இவ்வளவு விடயங்களையும் மிக கண்ணியமாக ஏற்றுக்கொள்கின்ற நாங்கள் ஏன் உண்மை, நேர்மை, ஜனநாயகம், யதார்த்தத்திற்கு நாங்கள் இடம் கொடுக்கவில்லை, வழிவகுக்கவில்லை? ஏன் அந்த ஈமானை அல்லாஹ் கொடுத்த ஈமானை இந்த விடயத்திற்கு மாத்திரம் கொடுப்பதில்லை என்றும் புரியாமல் தான் என்று நான் எழுந்திருக்கின்றேன். என்னை பொறுத்தவரையில் உண்மையிலேயே இந்த மாநகர சபையினுடைய வரலாற்றில் ஒரு முதல்வர் நிரந்தரமாக ஆட்சி காலம் வரைக்கும் இருந்த சரித்திரம் கிடையாது. அது துண்டு துண்டாக பக்கம் பக்கமாக இருந்திருக்கு. ஆனால் அதே போன்றுதான் இந்த மாநகர சபையினுடைய இரண்டாவது ஆட்சி காலத்திலும் இன்று இரண்டாவது மேயரை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இது விடயம் சம்பந்தமாக கட்சிக்கும் கட்சியினுடைய தலைமை செயலகத்துக்கும் ஒரு உள்ளாட்சி மன்ற அதிகாரத்தில் இருக்கின்ற சட்டத்தை பயன்படுத்தி சில விடயங்களை செய்ய முற்பட்டாலும் உண்மை, சுத்தம், ஈமான் பேசுகின்ற நாங்கள் அதை மனச்சாட்சிப்படி ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது.
அவ்வாறு இல்லை என்றால் நாங்கள் அந்த விடயங்களை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லாதவர்கள் என்று ஆகியிருக்க வேண்டும். இதற்கெல்லாம் மத்தியில் இன்று இந்த சபையை ஒரு வினோதமாக, நான் உண்மையிலேயே இந்த சபைக்கு கொஞ்சம் நேரம் தாழ்த்தி வருகின்றேன். அதற்காக முதல்வர்கள் என்னை மன்னிக்க வேண்டும். அவ்வாறு நான் நேர காலத்தோடு வந்திருந்தால் இன்று நான் பேசுவதற்கு முன்னர் இடம்பெற்ற நிகழ்வுகளுக்கு இடம் கொடுத்திருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கின்ற சபையில் அதற்கான முன்னறிவித்தல்கள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும், அதற்கான நிகழ்ச்சி நிரலில் தயாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது ஒன்றுமே இந்த சந்தர்ப்பத்தில் செய்யப்படவில்லை. ஏனென்றால் இந்த பதவி கடந்த எங்களுடைய சபை 2000 கடந்த சபையில் முதல் நாள் இந்த நியமனம் மாநகர சபைக்கு வந்திருந்தது. அவ்வாறென்றால் இத்தனை நாட்கள் இடைவெளி இந்த சபை கூட்டப்பட்டிருக்கின்றது. அவ்வாறென்றால் அந்த நிகழ்ச்சி நிரலில் அது சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும், சேர்க்கப்படவில்லை. அவ்வாறு சேர்க்கப்படாமல் இவ்வாறான விடயங்கள் நடப்பது என்பது பொருத்தமில்லை. அவ்வாறென்றால் சேர்க்கப்படாமல் அவ்வாறென்றால் சேர்க்கப்படாமல் இருக்கின்ற எத்தனை விடயங்களை நாங்கள் இதில் அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றோம். எனவே அவ்வாறான பிழைகள் இனி வராது என்று நினைக்கின்றோம். என்றால் எங்களுடைய அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள் கூறிவிட்டார்கள், நாங்கள் எதிர்பார்த்து நின்ற வேண்டி நின்ற உண்மையான விடயங்கள் எல்லாம் மாநகர சபைக்கு வந்திருக்கின்றது. அது இனிமேல் சிறப்பாக சீராக நடைபெறும். அதற்கான நியாயங்கள், அதற்கான அந்த விட்டுக் கொடுப்புகள், அதற்கான அந்த டெலிகேட் பவர்களை குறிப்பிட்டேனும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கின்ற பொழுது அந்த நியாயங்கள் நடக்கப்பட வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கின்ற பொழுது நான் மட்டும் அதனை தனிமையில் மறுத்திருக்க முடியாது. ஆனால் இந்த சபையில் இன்று நேரம் போதாத ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளாக இருப்பதன் காரணமாக நான் இந்த சபையில் இந்த குறிப்பிட்ட தினத்தில் ஏறத்தாழ 2-3 மணித்தியாலங்கள் உரையாற்ற வேண்டும், உரையாட வேண்டும் என்ற ஒரு அவா கொண்டிருந்தேன். ஆனால் நான் கூறுவதாக இருந்தால் தனிப்பட்ட முறையில் என்னைத்தான் நான் கூற வேண்டும். எனது குடும்பம், எனது வரலாறு, எனது வாழ்க்கைகளை பற்றி பேசுவதற்கும் அதில் சில வெளிச்சங்கள் போட்டு காட்டுவதற்குரிய சந்தர்ப்பமாக இதை பார்த்திருக்கின்றேன். அந்த ஒரு நாள் இல்லை இது. எங்களுடைய சபைகள் அனைவரும் பேசி ஒரு தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய நாள். எனவே கௌரவ முதல்வர்கள், இனிமேல் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பங்கள் நீங்கள், நான் என்றால் எனக்குள் இங்கு இருக்கின்ற ஒரு ஆளும் கட்சி அரசியலுக்குள் நானும் உண்மையிலேயே மற்றவர்கள் எதை பற்றி என்னை பேசினாலும் எதை பற்றி என்னை சிந்தித்தாலும் நான் சில சந்தர்ப்பங்களில் கண்டும் காணாமல் இருக்கின்றேன். அந்த அஷ்ரஃபுடைய சில கவிதைகளில் சில வரிகளில் சிலவற்றை நான் படித்து பார்த்த வகையில் இவ்வாறு செயல்பட்டால் கண்டுகொண்டாமல் நல்ல என்றெல்லாம் நான் கருதுகின்றவன். அந்த அடிப்படையில் நான் இதை ஒரு இதாக நினைத்துக் கொள்ளவில்லை. எனவே இனிமேல் வருகின்ற அந்த சம்பவங்களில் சந்தர்ப்பங்களில் கௌரவ முதல்வர் அவர்கள் அந்த நிகழ்ச்சிகள் தயாரிக்கின்ற பொழுது இது விடயங்கள் சம்பந்தமாக நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
இது விடயம் சம்பந்தமாக இன்று எங்களுடைய மாநகர சபையின் புதிதாக ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரதி முதல்வர் நியமனம் தொடர்பாக நான் ஏற்கனவே கூறியது போன்று தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு சங்கடமாக இருந்தாலும், ஏனென்றால் யதார்த்தம், ஜனநாயகம், உண்மை, நேர்மை இது நடைபெறவில்லை. இதை நீங்கள் அனைவரும் ஒத்துக்கொள்கிறீர்களா என்று நான் கேட்கிறேன். நடைபெறவில்லை என்பதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? கட்சி அதனுடைய இருக்கின்ற உள்ளாட்சி அரசியல் சட்டம் ஒரு பக்கம் இருக்க வேண்டும். ஆனால் இன்று நடைபெறவில்லை என்று நான் பேசுகின்ற பொழுது எனக்கு இன்று போன்கள் இந்த இதெல்லாம் ஊடகம் எல்லாம் என்னை சுற்றி இருக்கின்றது, ஏதோ ஒன்று பேச போகிறேன் நினைக்கிறேன். வரவேற்கிறேன், பரவாயில்லை, வரவேற்கின்றேன். என்றால் இது அடுத்த சந்தர்ப்பத்தின் கீழ் வேறொரு ரூபத்தில் மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. சிலர் அண்மையில் எனது இந்த உண்மையில் இவ்வாறான ஒரு நிகழ்வு சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது ஊடகங்களில் பல கருத்துக்கள் வந்ததை நான் அறிந்தேன். இது வலையமைப்புகள் ரீதியாகவும் சில என்னை பற்றி ஒரு சில முரணான தேவையற்ற கருத்துக்கள் வந்து நான் பார்த்தேன். ஒரு அரசியல் முகாமுக்குள் செல்வதாக கூறுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தில், அல்லது இன்னும் ஒரு அரசியல் தலைமையை பலப்படுத்துவதற்காக புறப்பட்டிருக்கின்றோம் என்றும், தான் இருக்கின்ற தற்போதைய அரசியலிருந்து ஒதுங்குவதாக கூறியிருக்கின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த வலையமைப்புகளூடாக ஊடகங்களூடாக நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். ஆனால் நான் இந்த சந்தர்ப்பத்திலும் இது விடயம் சம்பந்தமாக அலட்டிக் கொள்ள தேவையில்லை. ஏனென்று சொன்னால் நான் உண்மையிலேயே நான் நம்புவது, அல்லாஹ் ஒரு விடயத்தை நாடிவிட்டான் என்று சொன்னால் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற எத்தனை பழம்பெரும் அரசியல்வாதிகள் நினைத்தாலும் அல்லது இந்த ஒட்டுமொத்த கல்முனை மாநகர சபையில் வாழுகின்ற மக்கள் நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது. அது அல்லாஹ்வுடைய இறைவனோட தீர்ப்பு நடந்தேயாகும். இதைத்தான் நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம், இதைத்தான் நம்பி இருக்கின்றோம். எனவே இவ்வாறான ஒரு சிறுபிள்ளைத்தனமான விடயங்களுக்கு ஒருபோதும் துணை போனது கிடையாது. அவ்வாறான ஒரு சூழலும் இருந்திருக்கும். இது எனது தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏற்படுத்தப்பட்ட எனக்கு ஏற்பட்ட ஒரு அநீதியாக நான் கருதுகிறேன். இதற்கப்பால் இந்த கல்முனை மாநகர சபையை முட்டுக் கொடுத்திருக்கின்ற ஏனைய முஸ்லிம் கிராமங்களில் பிரதான கிராமமாக மருதமுனை, அதற்கு அடுத்தபடியாக நற்கொட்டிமுனை கிராமங்களுக்கும் இந்த அரசியல் நியமனம் ஊடாக ஒரு பாரிய ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக அந்தந்த கிராமத்தில் இருக்கின்ற பெரியவர்கள், கட்சியினுடைய பிரமுகர்கள், அரசியல் தலைமைகள் கூறுவதை நாங்கள் இன்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்காக சிலர் இந்த அமீர் அவர்களை முஸ்லிம் காங்கிரஸ் அரசியலிருந்து தூரப்படுத்தி விட்டால் நாங்கள் அதில் ஜால்ரா அடிச்சுக்கலாம் என்று ஒரு சிலர் கற்பனை பண்ணி பார்த்திருக்கலாம். ஒரு விடயத்தை மாத்திரம் நான் உங்களிடத்தில் கூறி வைக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
முஸ்லிம் காங்கிரஸ் ஒருபோதும் நான் அதை விட்டு தூரப்படுத்தப் போவதும் இல்லை, தூரம் வைக்கப் போவதும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு விடயத்திற்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பம் என்று சூரியன் கிழக்கில் உத்திருக்கின்றது காலையில், மாலையில் மேற்கில் மறையும். இது உண்மை, இதை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் சுழற்சி, இந்த உலகம் ஒரு உருண்டை, அது ஒரு பக்கம் இல்லை, எல்லா பக்கமும் இருள்களையும் வெளிச்சங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கும். அதை ஏற்றிருக்கின்றோம். அதன்படி சகல விடயங்களும் நடக்குமாக இருக்கும். ஆனால் இந்த அரசியலில் நாங்களும் பகரமாக முஸ்லிம் எங்களுக்கு உணர்வுகள் எங்களுடைய அறிவு கட்டிய வகையில் தெரிந்த வகையிலிருந்து இந்த முஸ்லிம் காங்கிரஸ் எந்த கட்சியினுடைய கொள்கைக்கு மாத்திரம்தான் இடம் கொடுத்திருக்கின்றது. அந்த கொள்கைக்கு இடம் கொடுக்கவில்லையாக இருந்திருந்தால் நாங்கள் என்றோ இந்த கட்சியினுடைய என்ன கூறுகின்ற அந்த உயர்கூடங்களுக்கு சென்றிருக்க முடியும். அவ்வாறு அல்ல, அவ்வாறான நோக்கம் அல்ல. ஆனால் இந்த கட்சியினுடைய கோட்பாட்டு அடிப்படையில் இந்த சமூகத்தை பிரயத்தப்படும் இந்த கட்சி வளர வேண்டும், வாழ. அதற்காகத்தான் நாங்கள் என்றும் இல்லாவிட்டால் நாங்கள் இன்று இதை கட்சியை விமர்சித்திருக்க முடியும், அந்த கட்சிக்கு எதிராக ஏதோ ஒன்று செய்திருக்க முடியும். ஆனால் அவ்வாறு அல்ல, அது நியாயம் அல்ல, அது தர்மம் அல்ல. அது ஒருவரை அவமானப்படுத்துகின்ற, அல்லது ஒரு சமூகத்தை அல்லது ஒரு அமைப்பை அவமானப்படுத்துகின்ற ஒரு வேலையாகத்தான் அது இருக்கும். அவ்வாறு நாங்கள் செய்திருக்க முடியாது. எனவே இன்று கௌரவ முதல்வர் அவர்களே, இன்று ஒரு நல்ல ஒரு நாள், முஸ்லிம்களுடைய புனிதமான கூடுதலான அமல்களை, குறைவான அமல்களை செய்து கூடுதலான நன்மைகளை பெறக்கூடிய, பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் இருந்தேனும் இந்த மாநகர சபையினுடைய போக்குகள், நடவடிக்கைகள் மிக சிறப்பாக அமையப்பட வேண்டும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்பின இறுதி உரை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புவது, நான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இன்று இடம்பெற்ற இந்த நியமனம் தொடர்பாக ஒரு சபை அமர்விலும் கூடவேனும் நான் அதை பற்றி ஒரு விமர்சித்து அல்லது விழித்து பேச வேண்டிய ஒரு சூழல் அருகதை எனக்கு இல்லை என்று நான் கூறி, இவ்வளவு நேரம் எனது பேச்சை இங்கிருக்கின்ற மாநகர சபை உறுப்பினர்கள், இங்கு வந்திருந்த ஊடகவியலாளர் அனைவரும் கேட்டிருப்பீர்கள். எனது பேச்சில் நான் மற்றவர்களை பற்றி விமர்சிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இல்லை. விமர்சிப்பதற்கு உங்களுக்கு தெரியும், நான் ஒரு பிரச்சனை நேரடியாக கௌரவ முதல்வரிடம் நான் கேட்பேன், அது சம்பந்தமாக வாதிடுவேன், உறுப்பினர்கள் பிரச்சனை நான் கேட்பேன். அந்த ஒரு பழக்கம் பழக்கப்பட்டவன் நான். நான் யாரையும் விமர்சிப்பேன். ஆனால் இன்று ஏற்பட்ட அந்த நியமனத்தில் எங்களை எல்லாம் பற்றி ஒரு விமர்சனம் வந்தது. மற்றவர்களை போன்று நான் அரசியல் செய்வதில்லை என்றெல்லாம் உங்களிடத்தில் அந்த விமர்சனம் பேசுகின்ற போது ஏற்பட்டது. ஆனால் அவ்வாறான ஒரு பேச்சு தாழ்மையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி தற்காலிகமாக எனது பேச்சை முடித்து விடைபெறும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.